ஜேவிபியினர் இரண்டாங்கட்ட புரட்சியை மேற்கொள்ளுகின்ற போது அவர்களை அடக்குவதற்காக சட்டவிரோதமான முறையில் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் செயல்பட்டு வந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் புதைக்கப்பட்ட உண்மைகள் புதைகுழியிலிருந்து வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று ஜேவிபியினர் பாதிக்கப்பட்ட விடயம் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. என தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் இப்படியான விடயங்களை வெளியில் கொண்டு வருவதாக இருந்தால் நாங்களும் ஆட்சியை கைப்பற்றினால்தான் முடியும். தேசிய மக்கள் சக்தியினர், நீங்கள் சமத்துவவாதிகள். பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்பது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தால் அடுத்த கட்டமாக வடக்கு கிழக்கில் முகாம்களில் நடைபெற்ற சித்திரவதைகளையும் வெளிக்கொணர்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் உங்களை நம்புவார்கள். யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. தற்போது ஊடகங்களிலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி, மற்றும் சர்வதேசத்திலும் சரி ஒரு பேசு பொருளாக உரத்து ஒலித்துக் கொண்டிருக்கின்ற விடயம் என்னவென்றால் பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றி கூறப்படுகின்றது. அதாவது எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற இந்த பட்டலவந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் இப்போது அம்பலத்துக்கு வந்திருக்கின்றது. அதாவது ஜேவிபியினர் இரண்டாங்கட்ட புரட்சியை மேற்கொள்ளுகின்ற போது அவர்களை அடக்குவதற்காக சட்டவிரோதமான முறையில் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் செயல்பட்டு வந்திருக்கின்றது என்ற விடயம் மட்டுமல்ல, முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களது பெயரும் கூட இந்த விடயத்தில் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நாங்கள் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். சந்திரிகா அம்மையார் ஆட்சிக்கு வந்தபோது தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுக்கு பிற்படுத்தப்பட்ட பகுதியில் பிற்பட்ட பகுதியில் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விசாரணை நடைபெற்றது. ஆனால் விசாரிக்கப்பட்ட கோவை என்பது திறக்கப்படாமல் இருட்டில் புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம், அல்லது உண்மைகள் புதைக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லலாம். ஏறத்தாழ முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான், அதாவது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் புதைக்கப்பட்ட உண்மைகள் புதைகுழியிலிருந்து வெளியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று பேசப்படுகின்றது. அதாவது ஜேவிபி என்கின்ற அந்த கட்சி ஆட்சிக்கு வந்திராவிட்டால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் என்கின்ற விடயம் வெளியில் வந்திருப்பதற்கு நியாயம் இல்லை. ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் இப்போது ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றப்பட்டு கைப்பற்றி இருக்கின்றபடியால் இந்த பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் வெளியில் வந்திருக்கின்றது. ஆனால் பட்டலந்தை சித்திரவதை முகாம் போன்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள், சட்ட ரீதியான முகாம்கள் கூட காணப்பட்டன. உங்களுக்கு நல்லா தெரிய வேண்டும், சத்ருகொண்டான் படை முகாம். இந்த சத்ருகொண்டான் படை முகாமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் நான்கு கிராமங்களைச் சேர்ந்த நூற்றி எண்பத்தி ஆறு பொதுமக்கள் வகை தொகையின்றி குழந்தை, சிறுவர்கள், பெண்கள், கர்ப்பிணிகள், வயோதிபர்கள், மாற்றுத்திறனாளிகள், அதாவது ஊனமுற்றவர்கள் என்று பார்க்காமல் அவ்வளவு பேரையும் ஒரே இரவில் சித்திரவதை செய்து, பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து, படுகொலை செய்து குழிகளில் போட்டு நிரப்பினார்கள். அதில் ஒருவர் வெட்டுக்காயத்துடன் வெளியில் வந்து பல உண்மைகளை உலகத்திற்கு எடுத்து எம்பினார். நான் நினைக்கின்றேன் அவரும் கூட இறந்து விட்டார் என்று நினைக்கின்றேன். ஆகவே சத்துருக்கொண்டான் படுகொலை செய்ய சத்துருக்கொண்டான் முகாம் என்பது சித்திரவதைக்கும் படுகொலைக்கும் காணாமல் ஆக்கப்படுவதற்கும் ஒரு முக்கியமான முகாமாக தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் காணப்பட்டது. அதே போன்றுதான் பல முகாம்கள் இயங்கின. கொண்டு செல்லப்படுகின்றவர்கள் திரும்பி வர முடியாத அளவுக்கு நடைபெற்ற பல முகாம்கள் கல்லடியில் இருந்தது, கரடியனாரில் இருந்தது, கொண்டவட்டவானில் இருந்தது என்று வடக்கு கிழக்கில் பல முகாம்கள் காணப்பட்டன. நான் இப்போது கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், ஜேவிபியினர் பாதிக்கப்பட்ட விடயம் ஜேவிபியினர் ஆட்சிக்கு வந்த பின்னர் தான் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் தங்களுடைய சகாக்கள், தங்களுடைய தோழர்கள் கொல்லப்பட்ட விதம், சித்திரவதை செய்யப்பட்ட விடயம், அதில் பங்கு கொண்ட முக்கிய புள்ளி என்கின்ற விடயமெல்லாம் வெளியில் வந்திருக்கின்றது. நான் பார்த்த ஒரு ஒரு காணொலியில் பார்க்கின்றேன், சித்திரவதை என்பது சாதாரண விடயமல்ல, அமில தொட்டிகளில் கூட இளைஞர்களை போட்டு கொலை செய்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வந்திருக்கின்றது. இந்த விடயம் சரியோ பிழையோ போது ஊடகங்களுக்குள்ள வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் எங்களை பொறுத்த மட்டில் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் சார்பாக செயல்படுகின்ற தமிழர் தமிழ் தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்குரிய வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் எண்ணிக்கை ரீதியாக சிறுபான்மையாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஆட்சிக்கு வர முடியாது, அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. எனவே எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், எங்களது அப்பாவி மக்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட சரணடைந்தவர்கள், இன்னும் சொல்ல போனால் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குரிய நீதியை வெளியில் கொண்டு வர முடியாது. ஏனென்றால் ஜேவிபியினர் ஆட்சியை கைப்பற்றியது போன்று முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆட்சியை கைப்பற்றியபடியால் தான் அந்த உண்மை இப்போது வெளியுலகத்திற்கு வந்திருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள், இந்த முகாம்களில் அவர்களுக்கு செய்யப்பட்ட சித்திரவதைகள், பாலியல் பலாத்காரங்கள், இப்படியான விடயங்களை வெளியில் கொண்டு வருவதாக இருந்தால் நாங்களும் ஆட்சியை கைப்பற்றினால்தான் முடியும். ஆனால் நாங்கள் ஆட்சியை கைப்பற்ற முடியாதென்றால் எங்களால் தமிழர்கள் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட சித்திரவதைகளையும் படுகொலைகளையும் அநியாயத்தையும் அராஜகத்தையும் வெளிக்கொணர்வதற்கு வழியே இல்லை. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் உருக்கமாகவும் நியாயமாகவும் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், தயவு செய்து உங்கள் தோழர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக நீங்கள் பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்பவற்றை கொண்டு வந்திருக்கின்றீர்கள் என்று மற்றவர்கள் கூறாமல், மற்ற வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலும் இவ்வாறான படுகொலைகள் நடந்திருக்கின்றன, சித்திரவதைகள் நடந்திருக்கின்றன, காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்களை வெளியில் கொண்டு வருவதற்கு பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்கின்ற விடயத்தை ஒன்றாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த கட்டமாக வடக்கு கிழக்கு முகாம்களில் நடைபெற்ற அநாய அநீதிகள், அநியாயங்கள், அராஜகங்கள் போன்ற விடயங்களையும் நீங்கள் வெளிக்கொணர்வீர்களாக இருந்தால் உண்மையில் நீங்கள் ஒரு சமத்துவவாதிகள், சம தர்மவாதிகள் என்று நாங்கள் சொல்லலாம். மாறாக இந்த பட்டலந்தை சித்திரவதை முகாமை மாத்திரம் நீங்கள் கருத்தில் கொள்வீர்களாக இருந்தால் உங்களது தோழர்கள் பாதிக்கப்பட்டதற்காக மாத்திரம் நீங்கள் நீதியை தேடுகின்றீர்கள், தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டதற்குரிய நீதியை தேடவில்லை என்று சொல்வார்கள். உண்மையில் நீங்கள் உள்நாட்டு பொறிமுறை பற்றி கூறினால் இங்கு நடைபெறுகின்ற சித்திரவதை முகாம்களில் நடைபெற்ற அநியாயங்கள், அராஜகங்களை பற்றி கொண்டு வர வேண்டும். அதிலும் குறிப்பாக சத்துருக்கொண்டானில் சத்துருக்கொண்டான் கிராமம், பனிச்சியடி கிராமம், கொக்குவில் கிராமம், அதே போன்று பிள்ளையாரடி கிராமம் போன்ற பல கிராம மக்களை வெளிப்படையாக சுற்றி வளைப்பின் மூலமாக கைது செய்து, அதிலும் சொல்வார்கள் குழந்தை பிள்ளைகள் கூட, மாற்றுத்திறனாளிகள், நடக்க முடியாதவர்கள் கூட அங்கு தூக்கி சென்று ஒரே இரவில் கொலை செய்தார்கள். அந்த முகாம்களில் இருந்த அதிகாரிகள் யார் என்கின்ற விடயம் சகலருக்கும் தெரியும். ஆகவே இதற்கு நீதி இல்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பட்டப்பகலில் ஆஹ் நூற்றி அறுபதுக்கு மேற்பட்டவர்கள், இரண்டு தடவை என்று சொன்னால் நூற்றி எண்பதுக்கு மேற்பட்டவர்கள் கொண்டு செல்லப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்றும் கூட புதைக்கப்பட்ட புதைக்குழி எது என்று தெரியாமல் இருக்கின்றது. இதே போன்று பல முகாம்களில் இப்படியான அநியாயங்கள், தலைகளாக கட்டி தொங்க விடுவது, தலைகளாக கட்டி தொங்க விட்டு பீப்பாக்களில் இருக்கிற தண்ணிகளில் அம அமிழ்த்துவது, சித்திரவதைகள் செய்வது, இப்படி பல்வேறுபட்ட பலா பாலியல் பலாத்காரங்கள் செய்கின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் நடந்திருக்கின்றன. ஆகவே தேசிய மக்கள் சக்தியினர், நீங்கள் சமத்துவவாதிகள், சட்டவாட்சியை பேண வந்தவர்கள், சமதர்ம பாதையில் வழிநடக்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது பட்டலந்தை சித்திரவதை முகாம் என்பது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்தால் அடுத்த கட்டமாக வடக்கு கிழக்கில் முகாம்களில் நடைபெற்ற சித்திரவதைகளையும் வெளிக்கொணர்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் உங்களை நம்புவார்கள். வடக்கு கிழக்கில் உங்களது கட்சிக்கு வாக்களித்த பிரதிநிதிகள் நம்புவார்கள். தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என்ற பேதம் இல்லாமல் உங்களுடைய ஆட்சியை நம்புவார்கள். ஆகவே தயவு செய்து தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக அதனை மூடி மறைத்துவிட்டு, சிங்கள இளைஞர்கள் அதுவும் உங்களுடைய கட்சியினர் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்காக அதனை மாத்திரம் நீங்கள் வெளியில் கொண்டு கொண்டு வந்திருப்பது எங்களுடைய மக்கள் மத்தியில் அது நல்ல விடயம், வரவேற்கத்தக்க விடயமாக இருந்தாலும் வடக்கு கிழக்கில் உள்ளவர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதை மிகவும் வினயமாக உருக்கமாக உங்களிடம் கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன் என்ற ஒரு தத்துவம் எங்களுடைய அரசியல் யாப்பில் இருக்கின்றது. யார் குற்றம் செய்திருந்தாலும் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. உண்மையில் அந்த விடயம் உண்மையாக இருக்குமாக இருந்தால், நீதி விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால், யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். பல்வேறுபட்ட நபர்கள், ஃபாதர்ஸார் இருந்தவர்கள், பூசகர்கள் மற்றும் மதத் தலைவர்கள் கூட சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமன் என்ற அடிப்படையில் நிறுத்தப்பட்டிருந்தால், ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள் தவறிழைத்தாலும் கூட அவர்கள் விசாரிக்கப்பட வேண்டும். அவர்கள் சந்தேக நபர்களாக இருந்து விசாரிக்கப்பட்டு நீதிமன்றங்களால் குற்றவாளிகள் என்று கண்டுபிடிக்கப்படுகின்ற போது நீதிமன்றங்கள் அந்த விடயங்களை சரியாக செய்யும். ஆகவே நான் என்னை பொறுத்தமட்டில் தகுதி தராதரம் வயதுகள் பார்க்காமல் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், ஆஹ் எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும், அது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம், பொதுஜன பெரமுனையாக இருக்கலாம், எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இனப்படுகொலைகள் நடந்திருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தொடங்கிய இனப்படுகொலை என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் அது முடிந்திருக்கின்றதுன்னு சொல்லலாம். ஆனால் கலாசார ரீதியான படுகொலைகள் இப்போது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது கலாசார அழிப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே நீங்கள் சொல்வது போன்று ஆஹ் பட்டலந்த சித்திரவதை முகாம் பற்றிய விடயம் பட்டப்பகலில் பட்ட பட்டப்பகல் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது என்று சொன்னால், வடக்கு கிழக்கில் நடைபெற்ற நீங்கள் சொல்வது போன்று பல்வேறுபட்ட முகாம்களில் நடைபெற்றிருக்கின்ற சித்திரவதைகள், படுகொலைகள், காணாமல் ஆக்கப்பட்ட விடயங்கள், பாலியல் பலாத்காரங்கள் போன்ற விடயங்களும் வெளியில் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சட்டவாட்சியை ஏற்றுக்கொள்கின்ற மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனவே அந்த விடயத்தையும் இந்த தேசிய மக்கள் சக்தி கொண்டு வருமாக இருந்தால் அவர்கள் கூறுகின்ற உள்நாட்டு பொறிமுறை என்ற விடயத்தை ஓரளவு நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் சர்வதேச பொறிமுறை இல்லாமல் எந்த ஒரு விடயம் தீர்க்கப்படாது. இனப்பிரச்சனைக்கான தீர்வு, காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனைகள் சர்வதேச பொறிமுறை வேண்டும். ஆனால் இவர்களுடைய உள்நாட்டு இந்த விசாரணைகள் மூலமாக சிங்கள இளைஞர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் மட்டுமல்லாமல் தமிழ் முஸ்லிம் இளைஞர்களுக்கும் அல்லது பரங்கியர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் யாருக்கு அநீதி இழைக்கப்பட்டாலும் அது வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும்.